துலா ராசி நட்சத்திரங்கள். துலா ராசி என்பது சமநிலை, நுட்பம் மற்றும் சுகாதார உறவுகளின் ராசி. இந்த ராசியில் மூன்று ஆன்மீக நட்சத்திரங்கள் சித்திரை, ஸ்வாதி மற்றும் விஷாகா. இவை அனைத்தும் அழகு, சுதந்திரம் மற்றும் ஆழ்ந்த மாற்றங்களை பிரதிபலிக்கின்றன. இந்த தெய்வீக நட்சத்திரங்களின் மாயக்கதைகளை இப்போது உங்களுடன் பகிர விரும்புகிறேன். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் மாயக்கதை பிரபஞ்சத்தின் அமைதியான தளத்தில் ஒரு ஒளி கீற்று வடிவமைக்க துவங்குகிறது. கைகளால் அல்ல, கண்ணால். அந்த கணமே சித்திரை. துவஷ்டர் தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர். அவரால் உருவானது சித்திரை. இது செங்கல் இல்லாமல் கட்டும், கனவுகளால் உருவாக்கும் நட்சத்திரம். இது அழகின் பின்வாங்கிய ஆழம், கலை, வடிவம், ஒழுங்கு. இவை அனைத்துக்கும் உள்ள மூல உயிரே இது. துவஷ்டர் இந்நட்சத்திரத்தின் தெய்வம் தெய்வீக ஆயுதங்களையும் வானளாவும் ஆபரணங்களையும் இழைபோல நெய்தவராக இருக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். சரிவிகிதம் என்பதே சீரான வடிவமல்ல, உள்ளார்ந்த கவனமே உண்மையான அழகு. நட்சத்திரங்கள் கேட்டன, நீ ஏன் குழப்பத்தையும் வடிவமைக்கிறாய்? சித்திரை பதிலளிக்கிறது, ஏனெனில் குழப்பத்துக்குள்ளும் ஒரு ரகசிய அமைப்பு இருக்கிறது. அதைச் செதுக்கும் கைவினையாளர் நான்தான். இவ்வாறு சித்திரை நட்சத்திரமானது இரகசியம், நுண்ணறிவு மற்றும் ஆன்மீக கலைஞனின் நட்சத்திரமாக உயர்ந்தது. அழகு என்பது மேல் தோற்றத்தில் இல்லாமல் உணர்வின் ஆழத்தில் செதுக்கியதென்று நினைவூட்டும் ஒளிக்கதிர். சித்திரை நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம், முத்து அல்லது ஒளிரும் ரத்தினம் உள்ளர்ந்த நயமிக்கத்தன்மை தெய்வம். துவஷ்டர் தேவதைகளின் தெய்வீக வடிவமைப்பாளர். ஆப்பிரிக்கா ஆட்சி கிரகம் செவ்வாய், செயல், வலிமை, உள் உருவாக்கம். தோற்றங்கள் கலை, வடிவமைப்பு, உள்ளார்ந்த அழகு, சிக்கல், ஆன்மீக கைவினை, குணம், தாமசிகம், அகச்சுழற்சி, மாற்றம், இரகசியத்தன்மை. ஸ்வாதி நட்சத்திரம். ஸ்வாதி நட்சத்திரத்தின் மாயக் கதை: ஒரு இலை தன் கிளையிலிருந்து விலகும் தருணம் உண்டு. அது விழுவதற்காக அல்ல, பறப்பதற்காக. அந்த தருணமே ஸ்வாதி. வாயு காற்றின் தெய்வம். அவரிடமிருந்து பிறந்தது ஸ்வாதி. இது கட்டுப்பட வைக்கும் சக்தி அல்ல, அழுத்தமின்றி அழைத்துச் செல்லும் ஓசை. இது உயிரின் சுவாசம், மனதின் தனிமையை கேட்கும் காற்று. இதை பிடிக்க முடியாது, அதை அனுபவிக்க மட்டுமே முடியும். சுவாதியின் தெய்வமான வாயு சுவாசத்தின் காவலன். அவர் கட்டளையிடுவதில்லை, விடுவிக்கிறார். அவர் கற்றுக் கொடுக்கிறார். செயலின் உண்மை வலிமை இசைவான இயக்கத்தில்தான். பண்டைய ஞானிகள் கேட்டனர், விடுதலை என்றால் என்ன உணர்வாக இருக்கும்? ஸ்வாதி பதிலளிக்கிறது, அது உங்கள் இருகைகளுக்கு கீழே வீசும் காற்றைப் போல் சத்தமின்றி உங்களை உங்கள் பாதைக்கு அழைக்கும். நீங்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்கள் செல்ல தயார் ஆகிறீர்கள் என்பதற்காக.
இவ்வாறு ஸ்வாதியானது இயக்கம், விடுதலை மற்றும் ஆன்மீக சுவாசத்தின் நட்சத்திரமாக ஆனது. வழி திறக்கப்படும். நீங்கள் செல்லத் தயாரான போது மட்டுமே. ஸ்வாதி நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: காற்றில் அசையும் இளஞ்சேடி, இயக்க வல்லமை, தன்னாட்சி. தெய்வம்: வாயு, சுவாசம் மற்றும் உயிரின் தெய்வம். ஆட்சி கிரகம்: ராகு, ஆசை, பரிமாற்றம், வெளிநாட்டு அனுபவம். தோற்றங்கள்: விடுதலை, சுயதிகை, சுவாசம், மென்மை, அகச்சுழற்சி. குணம்: தாமசிகம், தனிமை நோக்கியது, மேம்பட்டது.
விஷாகா நட்சத்திரம். விஷாகா நட்சத்திரத்தின் மாயக்கதை. ஒரு தருணம் வருகிறது, வழி இரண்டாக பிரிகிறது. ஒன்று சுலபமானது, மற்றொன்று மிக அர்த்தமுள்ளது. அந்த தருணமே விஷாகா. இந்திரன், தேவர்களின் அரசன், மற்றும் அக்னி, நெருப்பின் தெய்வம் ஆகியோரிடமிருந்து பிறந்தது விஷாகா. இது இரட்டைய சக்தியின் நட்சத்திரம். விருப்பம் விழிப்பாக மாறும் இடம், ஆசை தவமாக மாறும் நேரம், அதுவே விஷாகா. இது ஒருபோதும் சமாதானமாக இருப்பதில்லை. இது தீவிரமாக விரும்பும் உண்மையையும் வெற்றியையும் ஒளியையும். இந்திரன் இதற்கு தைரியத்தை அளிக்கிறார். அக்னி இதற்கு தீவிரமான இச்சையை கொடுக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து பாதையில் தடைகளை வெல்லும் உள்தீயை உருவாக்குகிறார்கள். ஞானிகள் கேட்டனர், நீ எப்போதும் இரண்டுக்கும் நடுவில், நீ யாரை தேர்வு செய்வாய்? விஷாகா பதிலளிக்கிறது, நான் ஒளியையும் இருளையும் தேர்வு செய்யவில்லை, இரண்டையும் எரித்து என் ஆத்மா தீயாக மாறும் வரை பயணிக்கிறேன். இவ்வாறு விஷாகா ஆனது வெற்றி, மாற்றம் மற்றும் ஆன்மீக பசியின் நட்சத்திரமாக உயர்ந்தது. உண்மையான வளர்ச்சி என்பது தொடர்பற்ற முடிவுகளால் அல்ல, உணர்ச்சிகரமான தீவிரத்தால் ஏற்படுகிறது என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். விஷாகா நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம்: வளைவான வாயில் அல்லது அலங்கரித்த கதவை, மாற்றமும் வெற்றியும். தெய்வங்கள்: இந்திரன் மற்றும் அக்னி, சக்தி மற்றும் சுத்தி. ஆட்சி கிரகம்: குரு, ஞானம், விரிவடைதல், வாழ்க்கை நோக்கம். தோற்றங்கள்: இரட்டைத்தன்மை, ஆசை, தீவிரம், வெற்றி, உள்மாற்றம். குணம்: ராட்சச, தீவிரமான, ஊக்கமிக்க, சவால் செய்யும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.